முத்து மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி என்ன அசிங்கப்பட்டாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாங்க, மனோஜ் பாவம் சாப்பிடாம இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மனோஜுக்கு சாப்பாடு கொண்டு போக அங்க பாத்தீங்கன்னா என்னடா சாப்பாடு கொடுத்து என் கடையை எழுதி வாங்கலான்னு பாக்குறியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. இதுல முத்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டாரு. சரி அங்கேயாவது அப்படி போதே இங்கிட்டு பார்த்தா மீனா வந்து ரோஹிணிக்கு வந்து சாப்பாடு கொண்டு போறாங்க. ரோஹிணி வந்து அன்னைக்கு என்ன ஆன்ட்டி அடிக்கும் போது உங்களுக்கு நல்லா குளு குளுன்னு இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. இதனால ரெண்டு பேரும் செம்ம கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு போனதுக்காக இவங்க பட்ட கஷ்டத்தை பாருங்களேன். இது தேவையே இல்லாத வேலை அப்படின்னு தான் சொல்லலாம் முத்து மீனாவுக்கு. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேருக்கு இப்படியாவது ஒரு அசிங்கம் நடந்தா இதுக்கப்புறமாவது இந்த விஷயத்தை பண்ணாம இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனா அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. சரி, இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனோஜ்ல இருந்து தான் எபிசோட ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் கடையில ரொம்பவே சோகமா இருக்காரு. அப்ப நம்ம முத்து போய் இந்தாட சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுக்குறாரு. அதற்கு கேட்கிறாரு, என்னப்பா நீ இந்த மாதிரிலாம் என்கிட்ட கரிசனையா பேசி கடை எழுதுவாங்களா அப்படின்னு பாக்குறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா சொல்ற, நான் எப்படா அந்த மாதிரிலாம் யோசிச்சேன்? ஆமா இது அப்பா காசுல ரெடி பண்ண கடை தான் அப்படின்றது உனக்கு நல்லாவே தெரியும், எங்க பங்கு கேட்டுருவியோ அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ ஒழுங்கு மரியாதை சாப்பிட்றா, நீ என்னைக்காவது சாப்பிடாம பட்னியா இருந்திருக்கியா, எதுக்குடா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, யாராவது சொல்லி தானே நீ வராம இருக்கிற அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஆனா எதுக்குமே மனோஜ் வந்து பிடிச்சு கொடுத்து பேசல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படிலாம் இல்லை, எனக்கு இன்னைக்கு வேலை இருந்தது அதனாலதான் நான் வரல. ஏண்டா டேய் பத்து மணிக்கு மேல நீ பத்து நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டே, இழுத்து போத்திட்டு படுத்துருவ, வேலை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீ நைட் வேலை பாக்குறவனா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்கிறாரு. அதெல்லாம் உனக்கு என்ன, சாப்பாடு வாங்கிட்டு வந்தியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. மனோஜ் சாப்பாடை பார்த்தோன்னே பாஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். போய் லபக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அவரால் சாப்பிட முடியல அப்படின்ற அளவுக்கு கூட நல்லா சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டுட்டு முத்து கேட்கிறாரு, டே இவ்வளோ நேரம் நீ சாப்பிட்டே இல்லை, ஒரு வார்த்தை என்ன சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டியா, இல்லை அப்படின்னா சாப்பிட்றியா அப்படின்ற ஒரு வார்த்தையாவது சொன்னியாடா, இதுதான்டா நீ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா இருந்தாலும் மனோஜ் வந்து அதை எதையுமே காதுல வாங்கிக்கிறாம மனோஜ் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, முத்து நீ வந்து எதுவும் பிளான் பண்ணி வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இதுல முத்து ரொம்பவே கோவப்படுறாரு. டேய் நல்லா யோசிச்சுப்பாரு, சின்ன வயசுல நானும் ரவியும் ரொம்ப களைப்பா விளாண்டுட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நாங்க நின்றுக்கிட்டு இருப்போம். ஆனா நீ அம்பேர் வேலை மட்டும் பார்த்துட்டு எனக்கு பசிக்குதுன்னு ஓடி போயிருவ, ஸோ பாவமே சாப்பிடாம இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நான் இறக்கப்பட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தா நீ வந்து கடையை ஆட்டையை போட போறியா அப்படின்ற மாதிரி கேட்கிற, இது உனக்கே அசிங்கமா தெரியலையாடா, என்னை பற்றி தெரிஞ்ச விஷயங்கள் உனக்கு இவ்வளோ தானா, என்றைக்குமே அடுத்த பொருளுக்கு காசுக்கோ நான் ஆசைப்படுறவன் கிடையாது, எனக்கு ஒன்ன மாதிரி உட்காந்த இடத்துல உட்காந்து பணத்தை வாங்கி உள்ளே போட்டால் அதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது, நமக்கு டிராவல் தான் பண்ணணும், நமக்கு எல்லாருக்கிட்டையும் போய் நிறைய விஷயங்களை பார்க்கணும், அதில் சம்பாதிக்கணும் அப்படின்றதா என்னோட ஆசை, உன்ன மாதிரி உட்காந்த இடத்துல இருந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறாரு. ஆனால் என்ன சொல்லி மனோஜோட நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, எங்கே நம்ம கிட்ட கம்பெனி ஆட்டையை போட்டுருவானோ எப்படியாவது எழுதி வாங்கிடுவானோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்காரு முத்து. அதை தான் சொல்றாரு, எனக்கு செத்தாலும் இந்த கம்பெனி எழுதி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாப்பிடும்போது சில விஷயங்கள் கேட்குறாரு. ஏண்டா டே, நீ வந்து எங்ககிட்ட யார்கிட்டையும் சொல்ல வேணாம், நீ அம்மா கிட்டையாவது சொல்லியிருந்திருக்கலாம்ல, அம்மா எப்படினாலும் உனக்கு சாதகமாக தானே அவங்க எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ ஒரு விஷயம் கேட்டு அவங்க என்னைக்காவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? நீ அவங்க கிட்ட சொன்னாலும் இல்லை அப்பா கிட்டே சொன்னாலும் எங்ககிட்ட பேசி பணத்தெல்லாம் வாங்கி உங்ககிட்ட தானே கொடுக்க போறாங்க, நீ அதில் வச்சு இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கலாம்ல, எதுக்காக நீ பொய் சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போ என்ன நான் சாப்பிடவா வேண்டாமா, நீ அட்வைஸ் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கியா, உன் அட்வைஸ் ஒன்றும் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் இது அட்வைஸ் கிடையாதுடா, இது ஒரு பேசிக் நாலேஜ், அந்த விஷயம் கூட புரியலன்னா நான் உன்னை என்னடா சொல்ல அப்படின்ற மாதிரி தான் நம்ம முத்து திட்டுறாரு. ஆனால் யார் என்ன சொல்லி திட்டியும் அவருக்கு வந்து அறிவு வரப்போறது கிடையாது அப்படின்றது நமக்கு தெரியும், முத்துவுக்கு தெரியாது. முத்து அதுவும் இன்னைக்கு எபிசோட்லேயே தெரிஞ்சுக்கிடுவார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, அதுக்கப்புறம் முத்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி சும்மா யதார்த்தமாக தான் பேச, இப்போ நான் சாப்பிடவா வேண்டாமா, நீ எதுக்கு என்ன போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க, அங்கே ரோஹிணி சாப்பிட்டாலோ இல்லையோ அப்படின்ற மாதிரி கேட்க, ரோஹிணியை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, மீனா சாப்பாடை கொண்டு போயிருப்பா இந்நேரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மனோஜை சாப்பிட வைக்கிறாரு. அவர் என்ன சொன்னாலும் முத்து ஒரு அட்வைஸ் பண்ணால் கூட அது வந்து அவருக்கு எரிச்சலாக தெரியுது. தான் தான் அப்படின்ற ஒரு அகங்காரம் ஒரு ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருக்காரு நம்ம மனோஜ். கண்டிப்பாக இது எல்லாம் ஒரு இடத்துல விழுகுதான் போகுது, அந்த இடம் கூடிய சீக்கிரமே வரப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ முத்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, அவர் வந்து ரொம்ப ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரால் எவ்வளோ தூரத்துக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ முத்து அசிங்கப்படுத்துறாரு. அப்படி கட் பண்ணீங்கன்னா இங்கிட்டு நம்ம மீனா மீனா ரோகிணி பாவம் காலையிலேருந்து சாப்பிடாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்பாத்தி எடுத்துட்டு போய் கொடுத்தா அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இவங்க பாசமாக கேட்குறாங்க மீனா, ரோகிணி போதுமா ரோகிணி, இன்னொரு சப்பாத்தி எடுத்துட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி அன்பா கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி, மீனா இங்கே வாங்கலே ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, அன்னைக்கு ஆன்ட்டி என்னை அடிச்சாங்க இல்லையா, அப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா குளு குளுன்னு இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி கேட்க மீனா செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா, நாலேஜ் இருக்குதா, நீங்க அசிங்கப்பட்டு நீங்க அவமானப்படுறீங்க அப்படின்றது அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், ஆனா அதுக்காக நான் எதுக்குங்க சந்தோஷப்பட போறேன், அடுத்தவங்க சந்தோஷத்துல அடுத்தவங்க கஷ்டத்துல தான் நான் சந்தோஷப்படணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, இல்லை மீனா உங்க கணவர் தானே போட்டு கொடுத்தாரு, ஸோ அதனால உங்களுக்கு தெரியும் தானே, அதனால உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், அதனால இந்த வேடிக்கை பார்க்கலாம், நல்லா சந்தோஷமா இருக்கும், ஜாலியா இருக்கும், ரோகிணி வந்து வசம் வாங்குவாங்க அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, ஆனா நான் அடி வாங்கினேன், அதனால நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல செம்ம ட்ரிகர் ஆயிட்டாங்க மீனா. மீனா இவ்வளோ தூரத்துக்கு கோவப்பட்டு பார்த்ததே கிடையாது. ரோகிணி கிட்ட அவ்வளோ தூரத்துக்கு கத்துறாங்க, ஏங்க உங்க புத்தியெல்லாம் எப்படி போகுது, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்குதா, அவர் வந்து பொய் சொல்லலை, பொய் சொல்லி உங்களை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பொய் சொல்லலை, அவர் வந்து உண்மையை தான் சொன்னார். நீங்க இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணீங்க, அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரு, நீங்க மறைச்சு வச்சிருந்த விஷயத்த அவர் எடுத்து ஓப்பனா சொன்னாரு, இதுல அவர் மேல எந்த தப்பும் கிடையாது. நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்க போறீங்க, நீங்க உங்க மேல இருக்கிற தப்பை என்னைக்கு அறிய போறீங்க, நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றத என்னைக்கு உணர போறீங்க அப்படின்ற மாதிரி நாக்கு புடுங்கிட்டு சாகுற மாதிரி நாலு கேள்வி கேட்டுட்டு ரொம்பவே கோவமா நம்ம மீனா வெளியே வர்றாங்க. அப்ப விஜயா வந்து என்னடி கூட்டணி சேர்றீங்களா எல்லாரும் சேர்ந்து, ரோகிணியை உன் கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறியா, ஆல்ரெடி சுருதி உன் கூட சேர்த்துட்ட, இப்போ ரோகிணி, அப்போ மூணு பேர் சேர்ந்து என்ன கவுக்கலான்னு எதுவும் பிளான் பண்ணிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி விஜயா கேட்குறாங்க. அத்தை சும்மா இருங்க ஏன் நீங்க வேற அப்படின்ற மாதிரி மீனா ஆரம்பத்தில் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனா விஜயா என்னை கவுக்கணும்னு நீ பிளான் போட்டல, உன்னோட என்ன அதுதானே, எப்படியாவது என்னை கவுத்திட்டு இந்த வீட்டை நீ ஆட்டையப்படணும் அப்படின்னு நினைக்கிறேல, அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதனால தானே நீ கூட்டணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, அதுக்கு நம்ம மீனா சொல்றாங்க, எதுக்கு நான் கூட்டணி வைக்கணும் உங்களை கவுக்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. விஜயாவுக்கு ஒண்ணுமே புரியல. அதாவது உங்களை கவுக்கணும் அப்படின்னா எதுக்கு கூட்டணி, நானே போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சிம்பாலிக்கா சொல்லிட்டு போயிட்டாங்க. விஜயாவுக்கு அதோட உள்ள அர்த்தத்தை பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பா புரியும். விஜயாவுக்கு அந்த அறிவு இல்லை அப்படின்றதுனால புரியல. சரி, இப்போ மீனா வெளியே செம்ம கோவத்துல அவங்க வெளியே வாக்கிங் போற மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்து முத்து அவர் வந்து வாசல்ல வந்து நின்ன உடனேமே செருப்பை கையில் எடுத்துட்டாரு. செருப்பை கையில் எடுத்துட்டு விறுவிறுன்னு வராரு. விறுவிறுன்னு வந்து இந்தா மீனா இந்த செருப்பை பிடி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க என்னங்க கையில் செருப்பை கொண்டு வந்திருக்கீங்க, என்னங்க என்ன பிரச்சனை, செருப்பு எதுவும் வந்துருச்சா, புது செருப்பு எதுவும் வாங்கணுமா, என்னங்க ஏதுங்க, அதெல்லாம் இல்லை மீனா, முதல்ல செருப்பை பிடி, செருப்பை பிடிச்சு என்ன அடி, இந்த செருப்பு பீர வரவாது என்ன அடி, அப்போவாது எனக்கு அறிவு வருதான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. என்னங்க என்ன நடந்தது, என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. இல்லை மீனா, நீ என்ன சொன்ன, இவங்க பாவம், இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது சேர்த்து வச்சிருவோம், அம்மாவால தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு தானே சொன்னேன். ஆனால் நான் அந்த எண்ணத்துல தான் நான் போய் பேசுனேன். ஆனால் இவன் என்ன பண்ணா தெரியுமா, நான் வந்து அவனோட கடையை எழுதி வாங்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். நான் அவனோட கடையை எழுதி வாங்கணும் அப்படின்றதா மீனா என்னோட நோக்கம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நம்ம முத்து சொல்லி வருத்தம் தான் படுறாரு. இவெல்லாம் திருந்தவே மாட்டான், இவெல்லாம் எங்க திருந்த போறான், நான் போய் இப்படி வந்து ஒரு உதவி பண்ணி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன், ஒரு வார்த்தை கூட என்ன சாப்பிட்டியா சாப்பிட்றியான்னு சொல்லி கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப மீனா எங்க அவங்க புத்தி தான் தெரிஞ்சதுல தானே, ஆரம்பத்துல இருந்து அவங்க இப்படிதான் இருக்கிறாங்க, நம்ம தான் தப்பா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க அந்த செருப்பை கீழே பிடுங்கினாங்க இல்லையா, இன்னொரு செருப்பை எடுத்து முத்து கையில கொடுத்துட்டு இந்தாங்க நீங்க என்ன அடிங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, என்ன மீனா என்ன சொல்ற, என்னாச்சு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, ஆமாங்க என்னையும் நீங்க செருப்புல தான் அடிக்கணும், ஏன்னா எனக்கும் புத்தி வராது, எனக்கும் அறிவே கிடையாது, எவ்வளவுதான் பட்டாலும் நான் திருந்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்களுக்கு நடந்த சோகத்தை சொல்றாங்க. என்ன சொல்லி என்ன பண்ண, எதுவுமே பண்ண முடியாது. நீங்க ரெண்டு பேரும் திருந்தாம இருந்தீங்க அப்படின்னா அவங்கள என்ன சொல்ல முடியும், இந்த தப்புக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க ரெண்டு பேர் தாமா, நீங்க ரெண்டு பேரும் முதல்ல திருந்தி உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு அவங்க பக்கம் போகாம இருந்தீங்கனாலே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதை விட்டுட்டு நாங்க பாவம் அவங்களுக்கு நாங்க உதவி செய்ய போறோம், பாவம் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி போனா நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த அசிங்கம் தேவைதான். அப்போ மீனா சொல்றாங்க, நானும் ரோஹிணி போய் போய் பார்த்தேன், சாப்பிடாம இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு சப்பாத்தியெல்லாம் செஞ்சு கொடுத்து சாப்பிடலாம் சொன்னேன். அவங்க பதிலுக்கு என்ன என்ன கேட்டாங்க தெரியுமா, அன்னைக்கு ஆன்ட்டி என்ன அடிக்கும்போது உங்களுக்கு நல்லா குளு குளுன்னு இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த ரெண்டு ஜந்துக்களும் திருந்தவே திருந்தாது, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சதே கிடையாது அப்படின்ற விஷயத்தை இவங்க இப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ண ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அவங்கள புரிஞ்சுக்கவே முடியலையே. ஸோ எப்போவே புரிஞ்சிருக்க வேண்டிய கேரக்டர், ஆனா இன்னும் புரிஞ்சுக்கிடல. ஆனா சுருதி இதுல ஒரு படி மேல அவங்க வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க எப்படி எப்ப என்ன பண்ணுவாங்க, எப்ப என்ன பிளான் போடுவாங்க அப்படின்றது சுருதிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ சுருதி எதுவா இருந்தாலும் மீனா மாதிரிலாம் கிடையாது, ஓப்பனா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, ஏங்க நீங்க இப்படி பண்றது தப்பு, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நேரடியா சொல்றாங்க. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா மீனாவோட கேரக்டரை விட சுருதி கேரக்டர் தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுருதி ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சா எதிர்த்து நின்று சண்டை போடுறாங்க. ஆனா மீனா அப்படி கிடையாது, அப்படியே அடங்கிட்டு ஓடி வந்துடுறாங்க. சரி, அப்படியே கட் பண்ணீங்கன்னா மறுநாள் விடியுது. விடிஞ்சோடனே மீனா அவங்க ஃபேமிலி கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ மீனாவுக்கு வந்து இன்னொரு உண்மை தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, மீனா யதார்த்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி தாமா இந்த காசை எடுத்துட்டு போயிருக்காங்க, அதாவது மாமாவோட ரிட்டையர்மெண்ட் பணத்தை வந்து அவங்க தான் எடுத்துட்டு போய் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறாங்க. எடுத்துட்டு போன ஜீவா கிட்ட இருந்து ஆல்ரெடி இவங்க வாங்கிட்டு அந்த காசை வச்சு அவங்க கடை நடத்தியிருக்காங்க. இதுதான் தெரிய வந்ததுக்கப்புறம் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஆன்ட்டி வந்து ரோகிணி அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்ல, அவங்க அம்மா தெரியும் இந்த ரோகிணி பொண்ணு ரொம்ப பிராடுத்தனம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நார்மலாக பேச, சீதா உடனே ஃபோன் எடுத்துட்டாங்க. ஃபோன் எடுத்துட்டு ரைட்டு ஏக்கா நான் ஃபோன் பண்ணி நான் கேட்குறேன் விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன விசாரிக்க போற, யாருக்கு ஃபோன் பண்ண போற? ஆமாக்கா ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி என்னங்க அந்த பணம் மாமாவோட காசு தானாம்ல அப்படின்னு கேட்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா கோவப்படுறாங்க. இல்லை சீதா இது வந்து தேவையில்லாத வேலை, இந்த விஷயங்கள் நீ பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ ஏங்கா இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம சீதா. இல்லை சீதா இது ரொம்ப தப்பு, ஏன்னா இன்னொருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. என்னதான் அவங்க நமக்கு அந்த விஷயத்த பண்ணாலும் நம்ம அவங்களுக்கு அந்த விஷயத்த பண்ணுறது அது சரிப்பட்டு வராது. அவங்க வேணா அப்படி பண்ணிட்டு போட்டோம், நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஒருத்தர் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த அவசியமும் கிடையாது. அவங்களுக்கு ஆப்போசிட்டாக அவங்கள விட நல்லவங்களா கூட நம்ம இருந்து நம்ம அவங்கள விட பெஸ்ட் அப்படின்றத நிரூபிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா அட்வைஸ் எடுத்து தெளிக்கிறாங்க. சீதா முரண்பட தான் செய்கிறாங்க. இல்லைக்கா நீ சொல்றது தப்பு, இவங்களுக்கெல்லாம் இப்படி கேட்டாதான் சரிப்பட்டு வரும், நீ வந்து இப்படி இருக்க போய் தான் அவங்க உன்னை இந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க, உன்னை வந்து இந்த தூரத்துக்கு பாக்குறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் நீ தான்க்கா. ஸோ நீ மாறினா மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் மாறும், நீ மாறல அப்படின்னா இங்கே எதுவுமே மாறாதுக்கா, ஒழுங்கா சொல்றதை கேளு, ஃபோனை கூட நான் ஃபோன் பண்ணி ரெண்டு வார்த்தை கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது சத்யா பக்கத்துல தான் நிற்கிறாரு. அவங்க என்னைக்கா இருந்தாலும் மாட்டுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்க்கா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, என்னடா சொல்ற உனக்கு எப்படி தெரியும் அவங்க என்னைக்கா இருந்தாலும் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாக்கா இவங்க வந்து சிட்டி கூட டயப் வச்சிருக்காங்கக்கா, எனக்கு அதுல ஏதோ சந்தேகமா இருக்குது, சிட்டி கிட்ட காசு வாங்கியிருக்காங்க ஒரு லட்சம் ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை பணம் வாங்கியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு நானே இருக்கும்போது ரெண்டு தடவை வந்து அவன்கிட்ட காசு வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு பெரிய அதிர்ச்சி. என்னது சிட்டி கிட்ட இவங்க டைப் வச்சிருக்காங்களா, என்னடா சொல்ற, இவங்களுக்கு சிட்டிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி கேட்க, நீ எதுவும் விளையாட்டுக்கு சொல்லலையேடா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க நம்ம மீனா. அதற்கு சத்யா இருந்துகிட்டேக்கா நான் எதுக்குக்கா விளையாட போறேன், நான் தானக்கா அங்க அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணேன், ஸோ எனக்கு தெரியாதா வந்தது இவங்க தான், இவங்க தான் வந்து என்கிட்ட பணம் வாங்கிட்டு போனாங்கக்கா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, என்னடா சொல்ற, ரோகிணியை பத்தின ஒவ்வொரு விஷயம் தெரிய தெரிய எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குதேடா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஏன்னா மீனாவுக்கு கிடைச்சிருக்கிறது இப்போ வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு, அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை ரோகிணிக்கு அடுத்தடுத்து ஆப்பு நடக்கும்போது பாக்குறதுக்கு நமக்கே இது Siragadikka Aasai தானா அப்படின்ற மாதிரி சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா ரோகிணி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அப்படியே தப்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இப்போ வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல கூட மனோஜ் ரோகிணி ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றதுனால விஜயாவால பெருசா எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியல. ஆனா மீனா விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன், சத்யா ஒரு சின்ன தப்பு பண்ணதுக்கு எவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் மீனாவுக்கு கொடுக்கணும்னு சொல்லி எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. ஸோ அதை தான் இவங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஏண்டி அன்னைக்கு நீ சத்யா பண்ண தப்புக்காக உன்னை வீட்டை விட்டு வெளியே துரப்ப துரத்த போறேன், நீ வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொன்ன அம்மாவாடா இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம்மா ரோஹிணி விஷயத்துல அவங்க எப்பயுமே இப்படி தான் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி தெரியும், ஆனா இந்த முறை கொஞ்சம் அல்ட்ரா லெவல்ல போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம மீனா அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. ஸோ சொன்னதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை போகுது அப்படின்னா இந்த சிட்டி பிரச்சனை போகுது. சரி, சிட்டியை பத்தின விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
இவ்வளோ தூரம் தெரிஞ்சிருந்தும் அவங்க ஏன் சிட்டிக்கிட்ட பணம் வாங்கணும்? ஏன் ஊரில் பணம் வாங்குறதுக்கு இவங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? எனக்கு ஒரு விஷயம் புரியல. மாமாக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, அதாவது மாமாக்கும் சிட்டிக்கும் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் ரோகிணி ஏன் சிட்டிக்கிட்ட போய் பணம் வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அவங்க மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அதற்கான பதில் கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே கிடைக்கும். ஏன்னா கேள்வி இப்போ தானே பிறந்திருக்கு, கேள்வி பிறந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக பதில் கிடைச்சிரும் தானே. ஸோ இப்போ தான் மீனாவுக்கு ஒரு கேள்வி வந்திருக்குது. அந்த கேள்வியை தொட்டு அவங்களுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். பதில் கிடைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா இதுக்கப்புறம் ரோகிணியை வந்து கஷ்டப்படணும். ரோகிணி வந்து ஒவ்வொரு விஷயத்துல இப்பதான் ரோகிணி வந்து கஷ்டப்படுற, அவங்க மூஞ்ச பார்க்க முடியல அப்படின்னு சொல்லலாம். அப்படியே கடுகு, அதாவது ஒரு ஆயிரம் கடுகு போட்டாலும் அதே நேரத்தில் பொரிஞ்சிருமா மட்டும் அப்படி இருக்குது அவங்க மூஞ்சி. ஏன்னா இன்னைக்கு மீனா கிட்ட வந்து நீங்க குளு குளுன்னு இருக்கும்போது அவங்க மூஞ்ச பார்க்கணுமே, சப்பா செம்மையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ரோகிணி தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா ரோகிணி கண்டிப்பா இதுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டாங்க. ரோகிணி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்மளோட இந்த கஷ்டத்துக்கு இந்த நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்னா மீனா முத்து தான் காரணம். ஸோ அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க இன்னும் வன்மத்துல தான் இருக்காங்க. அவங்க வன்மம் கொஞ்சம் கூட குறையலைங்க. இவ்வளவு தூரம் அசிங்கப்பட்டிருக்கோம், அவமானப்பட்டிருக்கோம், கேவலப்பட்டிருக்கோம், ஆனா இவ்வளவு பட்டும் நீங்க திருந்தலையப்பா அப்படின்ற சொ அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்பவாவது திருந்திருக்கணும், ரைட்டு, இனிமே இந்த தப்பெல்லாம் விட்டுருவோம், கொஞ்சமாவது மனுஷியா திருந்தி வாழ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அப்படிதான் இருக்கணும், மனுஷங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. ஆனா ரோஹிணி அப்படி கிடையாது. அதுல இருந்து ஒரு படி மேல போய் முத்து மீனா தான் என்னோட இந்த நிலைமைக்கு காரணம், அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், அவங்கள வந்து நான் பழி வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நிக்கிறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லி தெரியல. ஆனா நிச்சயமா இது அவங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்பவே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க திருந்திட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு நல்லது. இல்லை நான் திருந்த மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன், இதுதான் என்னோட கேரக்டர், இதுதான் என்னோட ஸ்டைல் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கும் அவங்க அவமானப்படணும், அசிங்கப்படணும், வெக்கப்படணும், வேதனைப்படணும், துக்கப்படணும், துயரப்படணும், இத்தனை பட்டும் ஆனா அவங்க திருந்த மாட்டாங்க. சரி, இப்போ மீனாவுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா ரோஹிணிக்கும் சிட்டிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த விஷயத்தை முத்துக்கிட்ட போய் நேரடியாக சொல்லிட்டாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. முத்துக்கிட்ட போய் முத்து முத்து இந்த மாதிரி பிரச்சனைங்க, ரோஹிணிக்கும் சிட்டிக்கும் ஏதோ சம்திங் சம்பந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னா பல விஷயங்கள் உண்மைகள் வரும். ஏன்னா சத்யா விஷயத்துல இந்த வீடியோ எப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்குது. எப்படி இந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு? ஏன்னா இதை வந்து யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. இப்போ ரோஹிணிக்கும் சிட்டிக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா நிச்சயமா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சத்யாவே இந்த விஷயத்தை அழகா கண்டுபிடிச்சிருக்க வேண்டியது. ஆனா சத்யா வந்து கொஞ்சம் கூட யோசிக்கல, ரோஹிணிக்கு இந்த விஷயத்துல சம்பந்தம் இருக்குது, அப்ப ரோஹிணி தான் அந்த வீட்டுக்குள்ள இருந்து அந்த மொபைலை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் இன்னாரும் தெரிஞ்சிருக்கணும் சத்யாவுக்கு. ரோஹிணி சொல்லி தான். ஏன்னா ரோஹிணி வந்து பல தடவை பார்த்திருக்கான் சத்யா. ஸோ சிட்டி கூட வந்து பேசிட்டு போறது இது எல்லாமே நல்லாவே தெரியும். ஸோ அப்படி தெரிஞ்சுமே சத்யா ரோஹிணி மேல ஒரு சின்ன சந்தேகம் கூட வரல, கண்டிப்பா அந்த வேலையை ரோஹிணி தான் செஞ்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கவே இல்லை. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு இப்படி ஒரு வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல அப்படின்னு சத்யா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் சிட்டி வந்து எனக்கு இந்த உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா ரோஹிணி வந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க அப்படின்ற விஷயத்த சத்யா யோசிக்கல. ஆனா இந்த விஷயத்தை யார் யோசிப்பா அப்படின்னா முத்து யோசிப்பாரு. ஏன்னா அவர் தானே ஹீரோ, அவர் தான் யோசிச்சாகணும். அவர் தான் மீனா போய் இந்த விஷயத்த சொல்லுவாங்க நிச்சயமா.
அப்போ யோசிப்பாரு. அப்போ இந்த வீடியோ எப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் மீனா. இதுக்கு வந்து பதிலே இல்லை, ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோ ரோகிணி கிட்ட இருந்து தான் ரிலீஸ் ஆயிருக்குது, ரோகிணி சொல்லி தான் இந்த வீடியோவே வெளியே வந்திருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். என்னங்க நீங்கள் எப்படி சொல்றீங்க, எனக்கு சத்தியமாக எனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்பாங்க. ஆமாம் மீனா, இந்த வீடியோ யார் மூலியமாக ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம், அதற்கு அவசியமே கிடையாது. இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணது ரோகிணி சிட்டி தான் அப்படின்ற மாதிரி முத்து போட்டு உடச்சிருவாரு. ஸோ ரோகிணிக்கு மீண்டும் ஒரு அசிங்கம் அவமானம் ஏற்படுறதுக்கு நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இனி அடுத்தடுத்து ரோஹிணிக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் ஆப்பு மட்டும்தாங்க நடக்க போகுது. இதுக்கப்புறம் ரோஹிணி எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ரோஹிணி மாட்ட போறாங்க, நிறைய அசிங்கப்பட போறாங்க, நிறைய அவமானப்பட போறாங்க. முத்து மீனாவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு இவங்க பனிஷ்மெண்ட் பண்ணாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தப்பான விஷயங்கள் வந்து நடக்க போகுது. எப்பெல்லாம் மீனாவோட கஷ்டத்துல வந்து இவங்க சந்தோஷப்பட்டாங்க, பல விஷயங்கள் மீனாவை கஷ்டப்பட்டு கஷ்டப்படுத்தி இவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப வந்து ஜாலியா இருப்பாங்க. அப்பா அவ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சம்பவம் நடக்க போகுது. ரோகிணி பத்தின விஷயங்கள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரப்போகுது. நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்க போகுதுங்க. ஆமாங்க, ரோகிணி மாட்ட போறாங்க. அதுதாங்க நம்ம இவ்வளவு நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா பல உண்மைகள் இவங்க மறைச்ச உண்மைகள் அப்படின்றத பார்க்கறத விட பல உண்மைகள் இவங்களுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ அந்த உண்மைகள்லாம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு அப்படின்னா உண்மையிலே ரொம்பவே நல்லா இருக்கும். ரோகிணி பத்தின விஷயங்கள் வந்து எப்படா வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முதல் படியாக சிட்டி மேட்ரு ஓப்பன் ஆக போகுது. ஏன்னா இந்த ஒரு விஷயம் போதும், சிட்டி அண்ட் ரோஹிணி இவங்க ரெண்டு பேத்துக்கு சம்பந்தம் இருக்குது, ரெண்டு பேரும் கடன் கொடுக்க கடன் வாங்க இருந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் முத்துவுக்கு போச்சு அப்படின்னா நிச்சயமா முத்து இந்த விஷயத்தை அழகா கண்டுபிடிச்சிடுவாரு. ரைட்டு, ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற சம்பந்தம் அப்படின்னாலே போதுமே, கடன் கொடுத்து கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா போதுமே, சிட்டி கண்டிப்பா வந்து எனக்கு கடனுக்கு பரிகாரமா நீ அந்த வீடியோ எடுத்து தரணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். ரோஹிணி அந்த வீடியோவை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு நம்ம முத்துவுக்கு. அண்ட் இதை வந்து ஆதாரத்தோட நிரூபிக்கணும், இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத வாய் வார்த்தையா சொல்றதுக்கு ஓகே, பட் எப்படி ஆதாரம் அப்படின்ற விஷயத்தை கலெக்ட் பண்ணணும் இல்லையா? அந்த ஆதாரம் தான் அவரோட ஃபோன். அவரோட ஃபோன் இப்போ யார்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த தாத்தா பாட்டி கிட்ட தான் இருக்குது. அந்த தாத்தா பாட்டி கிட்ட இருக்கிற ஃபோனை வந்து எப்படியாவது இவர் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா போதும், இங்க இவங்களோட ஆட்டம் வந்து ஓவர், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ரோஹிணி இருக்க முடியாது. ரோஹிணி இருக்கிறாங்களோ இல்லையோ, முத்து மீனா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவாங்க. இப்படி ஒரு ஜந்து இருக்கிற வீட்டுல நம்மளால இருக்க முடியாது. ஏன்னா இவ இன்னைக்கு மட்டும் கிடையாது, இனி அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனைலாம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஸோ அதனால இதுக்கப்புறம் என்னால இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா கிளம்பி போனால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் அவங்க போய் நிம்மதியாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் அதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. ஸோ கூடிய சீக்கிரமே உங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வரணும், அதுவும் ஆதாரத்தோட வெளியே வரணும். ஆதாரமே இல்லாமல் ஒரு விஷயத்தை ரோஹிணி கிட்ட வந்து பண்ணவே முடியாது, அதை ஈஸியாக பிரேக் பண்ணிட்டு போயிடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நடந்த சம்பவம் கூட, அந்த பண விஷயத்துல கூட ஜீவா வரமாட்டாங்க, ஜீவா கனடாவில் இருக்காங்க, ஸோ நம்ம அடிச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பொய் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்காம பேசுவாங்க. அவங்களுக்கு இந்த சம்பவத்துக்கு சம்பவத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, அவங்களுக்கு இதை பத்தின தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரி விட்டு கொடுக்காம பேசுவாங்க. ஸோ இதே விஷயம் திரும்பவும் நடக்கக்கூடாது அப்படின்னா அவங்கள பற்றின உண்மைகள் வெளியே வரணும் அப்படின்னா சைலண்டாக எல்லா விஷயத்தையும் ஆதாரத்தோடு நிரூபிக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆதாரம் இல்லாமல் ரோஹிணி கிட்ட என்ன ஒரு விஷயமோ அல்லது அவங்கள பற்றின விஷயங்களை சொன்னால் ஈஸியாக அதை பிரேக் பண்ணிடுவாங்க. இது முத்துக்கும் சரி ரோஹிணிக்கும் சரி ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதனால இதுக்கப்புறம் அவங்க வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ரோஹிணி வந்து எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்றது இவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த விஷயத்துலையும் வந்து எவ்வளோ கேள்வி கேட்டாங்க, இவ்வளோ தப்பு பண்ணியிருந்தும் அவங்களால எவ்வளோ கேள்வி கேட்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு கேள்வி கேட்டாங்க. ஸோ அதனால ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம முத்து மீனா செயல்படணும். இவங்களை எங்கே மடக்குனா எங்கே சிக்குவாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம முத்து மீனா காய் நகர்த்தணும். அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி ரோகிணி விஷயத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது இவங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா அப்படியே வந்து இவங்க பக்கம் திருப்பி விட்டுருவாங்க. இவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம இருக்கும்போது அப்படியே நேக்கா வந்து இவங்க பக்கம் உருட்டி விட்டுருவாங்க. இவங்க தான் காரணம், இவங்க சொல்லி தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்குது, இவங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பழியை தூக்கி இவங்க ரெண்டு மேல ரெண்டு பேர் மேல போட்டுருவாங்க. அப்போ இதுக்கப்புறம் இவங்களால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அதனால இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, முத்து மீனா உங்களுக்கு தான் இந்த அட்வைஸ். கண்டிப்பா ரோகிணி பத்தின விஷயங்களை நீங்க நிரூபிக்கணும். ஆமா, கண்டிப்பா நிரூபிக்கணும். ஆனா ஒரே ஒரு விஷயம், அவங்கள பத்தின விஷயங்களை நம்ம நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆதாரத்தோட கொண்டு போய் நிரூபிச்சா மட்டும்தான் அவங்கள பத்தின விஷயங்களை ஓப்பன் பண்ண முடியும். அதை தாண்டி சும்மா ஏதோ வாய் வார்த்தையா சொன்னோம், ரோகிணி தான் இந்த தப்பை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி போய் சொன்னாங்க அப்படின்னா ரோகிணி இந்த விஷயத்தை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவாங்க. கண்டிப்பா இது நடக்கும். சரி, இப்போ நம்ம முத்து மீனாவுக்கு நடந்த அவமானத்தை பற்றி பேசுவோம். தேவையே இல்லாமல் போய் உண்மையிலே அந்த பா அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது நமக்கே உங்கள் ரெண்டு பேத்துக்கு இது தேவைதான்டா, இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவைதான், நீங்கள் அசிங்கப்படணும் அப்படி தான் நாங்கள் நினச்சோம், அது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பல முறை நம்மளும் எதிர்பார்த்துட்டோம் அவங்க விஷயத்தில் எதுக்கு இவங்க தேவையில்லாமல் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு உதவி அப்படின்றது மட்டும் என்றைக்குமே இவங்க பண்ணிடக்கூடாது. அவங்களுக்கு உதவி பண்ணால் நமக்கு தான் அது உபத்திரமாக வந்து முடியும். எப்பவுமே எப்பயுமே அப்படிதான். இப்போ மட்டும் கிடையாதுங்க, இப்போ மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலையும் அவங்களுக்கு மட்டும் உதவி அப்படின்ற விஷயம் எப்பயுமே செஞ்சிடக்கூடாது. அப்படி எப்ப செஞ்சாலும் அது வந்து யாருக்கு பிரச்சனையா வந்து முடியும் அப்படின்னா இவங்களுக்கு தான் பிரச்சனையா வந்து முடியும். அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில எங்க வந்து நிற்கும் அப்படின்னா இந்த பிரச்சனை முத்து மீனா கிட்ட தான் வந்து நிற்கும். ஸோ அதனால முத்து மீனா இதுக்கப்புறமாவது கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ரோகிணி விஷயத்துல தலையிடாம இருக்கணும். ஏன்னா ரோகிணி விஷயம் பக்கமே போகக்கூடாது. ரோகிணியை பத்தின விஷயங்களை வெளியே கொண்டு வரணுமே தவிர ரோகிணிக்கு நாங்கள் உதவி செய்ய போறோம், ரோகிணி பாவம், ரோகிணி ஒரு அப்பாவி, ரோகிணி வந்து ஒரு அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எப்படியுமே போய் இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடவே கூடாது அப்படின்றதான் நம்மளோட எதிர்பார்ப்பு. நிச்சயமா அது நடக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. சரி, அப்படி நடந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். அப்படி நடந்துச்சு அப்படின்னா ரோஹிணியால எந்த ஒரு தப்பும் இதுக்கப்புறம் அவ்வளோ ஈஸியாலாம் பண்ணிட முடியாது. ஏன்னா அந்த வீட்டில் பற்றின உள்ளவங்களுக்கு எல்லாருமே ரோஹிணியை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ரோஹிணி இதுக்கப்புறம் என்ன ஒரு நாடகம் போட்டாலும் சரி, என்ன ஒரு டிராமா போட்டாலும் சரி, அவங்கள பற்றின விஷயங்கள் அப்படியே எல்லாருமே சொல்லிடுவாங்க. இவளா, இவன் மோசமானவளாச்சேப்பா அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் முத்து மீனா அந்த தப்பை மட்டும் செய்யக்கூடாது. Thank you for வாட்சிங்.